Hi friends, welcome to Sajisha Kitchen. இன்றைக்கி சேனலில் நம்ம கஷ்டம்னு நினைக்கிற வீட்டு வேலைகளை ரொம்பவே ஈஸியாக எப்படி செஞ்சு முடிக்கிறதுன்னு தான் டிப்ஸ் பார்க்க போகிறோம். இந்த டிப்ஸ் எல்லாம் நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா எந்த டென்ஷனும் இல்லாமல் ஃப்ரீயாக வேலை பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். வாங்க இப்போது ஃபஸ்ட்டு டிப்ஸ் பார்க்கலாம். குஷ்பு இட்லி செய்கிறதுக்கு இப்போ நான் நாலு கப் இட்லி அரிசி ஆட் பண்ணிக்க போகிறேன். வேறு எந்த அரிசியும் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணலை, வெறும் இட்லி அரிசி மட்டும் நாலு கப் ஆட் பண்ணிக்க போகிறேன். இப்போ நம்ம அடுத்து உளுந்து ஆட் பண்ணிக்கலாம். நாலு கப் இட்லி அரிசிக்கு ஒரு கப் உளுந்து ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம குஷ்பு இட்லிக்கு தேவையான முக்கியமான பொருள் தான் ஆட் பண்ண போகிறோம். அது என்னென்னா ஜவ்வரிசி. அரை கப் ஜவ்வரிசி நம்ம ஆட் பண்ணிக்க போகிறோம். அடுத்து ஒரு ரெண்டு ஸ்பூன் வெந்தயம் ஆட் பண்ணிக்க போகிறோம். வெந்தயத்தை நீங்கள் உளுந்து கூடவே ஆட் பண்ணிக்கலாம். அளவை கரெக்டாக ஞாபகம் வச்சுக்கோங்க. நாலு கப் இட்லி அரிசிக்கு ஒரு கப் உளுந்து, அரை கப் ஜவ்வரிசி, ரெண்டு ஸ்பூன் வெந்தயம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கழுவிட்டு நாலு மணி நேரத்துலேருந்து அஞ்சு மணி நேரம் வரைக்கும் தண்ணி ஊற்றி தனித்தனியாக ஊற வச்சுக்கலாம். ஃபைவ் ஹவர்ஸ்க்கு அப்புறம் எல்லாமே நல்லா ஊறிடுச்சு. ஜவ்வரிசியில் நீங்கள் இந்த வடகத்துக்கெலாம் யூஸ் பண்ணுற மாவு ஜவ்வரிசி யூஸ் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களோட இட்லி ரொம்பவே சாஃப்ட் அண்ட் ஃப்ளஃபியாக வரும். இப்போ நம்ம மிக்சியில் தான் இட்லி மாவு அரைக்க போகிறோம். ஃபஸ்ட்டு நம்ம உளுத்தம் பருப்பை நல்லா சாஃப்டாக அரைச்சிக்கலாம். எப்போவுமே நீங்கள் உளுந்து அரைக்கும் போது தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து அரைங்க. அதே மாதிரியே ரெண்டு மூணு ஐஸ் க்யூப் போட்டு நீங்கள் அரைச்சிங்கன்னா உங்களோட மாவு நல்லா புஸ்ஸுன்னு ஃப்ளஃபியாக பொங்கி வரும். அரைச்சதுக்கப்புறம் பாருங்கள், நம்மளோட உளுந்து ரொம்பவே சாஃப்ட் அண்ட் ஃப்ளஃபியாக இருக்குது. ஒரு கிண்ணத்தில் கொஞ்சமாக தண்ணி எடுத்துக்கோங்க. அதில் நீங்கள் அரைச்ச உளுந்த மாவை ஆட் பண்ணும்போது இந்த மாதிரி அந்த மாவு தண்ணி மேலே மிதக்கணும். அதுதான் கரெக்டான கன்சிஸ்டன்சி. இப்போ நம்ம அரைச்ச உளுந்து மாவை ஒரு கிண்ணத்துக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம ஜவ்வரிசியையும் இட்லி அரிசியையும் சேர்த்து தான் அரைக்க போகிறோம். உளுந்து மாதிரி ரொம்ப சாஃப்டாக அரைக்க வேண்டாம், மீடியமாக அரைச்சா போதும். உளுந்து மாவு கூடவே இப்போ நம்ம அரிசி மாவையும் ஆட் பண்ணிக்கலாம். ஜாரில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி ஒட்டிக்கிட்டு இருக்க மாவு எல்லாத்தையும் அலசி ஊற்றிக்கலாம். இப்போது மாவுக்கு தேவையான அளவு உப்பு போட்டு நம்ம கை வச்சு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். நீங்கள் கரண்டிலாம் யூஸ் பண்ணக்கூடாது. கை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விடும்போது தான் உங்களோட மாவு நல்லா புளிச்சு ஃப்ளஃபியாக வரும். மாவில் உப்பு போட்டு கரைச்சதுக்கு அப்புறமா இந்த மாவை கொஞ்சம் நான் இன்னொரு கிண்ணத்துக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட போகிறேன். அப்போ தான் மாவு நல்லா பொங்கி வரத்துக்கு ஸ்பேஸ் கிடைக்கும். இப்போது இந்த ரெண்டு கிண்ணத்தில் இருக்க மாவையும் நம்ம ஒரு எயிட் ஹவர்ஸ்க்கு அப்படியே மூடி போட்டு புளிக்க விட்டுடலாம். நான் நைட்டு ஒரு பதினோரு மணிக்கு தான் இந்த மாவை அரைச்சேன். காலையில் நான் எட்டு மணிக்கு தான் இந்த மாவை ஓப்பன் பண்ண போகிறேன். பாருங்கள், நம்மளோட மாவு நல்லாவே பொங்கிருச்சு. எவ்வளோ ஃப்ளஃபியாக இருக்குன்னு உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும்.
மாவு புளிச்சதுக்கப்புறம் அதை நீங்கள் ரொம்ப மிக்ஸ் பண்ணக்கூடாது, அதில் இருக்க ஏர் பபிள்ஸ்லாம் உடஞ்சிரும். ஸோ லைட்டாக மட்டும் மிக்ஸ் பண்ணுங்கள். இந்த மாதிரி மாவு நல்லா புளிச்சு பொங்கினா மட்டும்தான் உங்களோட இட்லி நல்லா சாஃப்ட் அண்ட் ஃப்ளஃபியாக வரும். என்கிட்ட இட்லி துணி இல்லை, அதனால நான் இட்லி பிளேட்டில் எண்ணெய் அப்ளை பண்ணிவிட்டு அது மேலே தான் நான் இட்லி மாவை ஊற்ற போகிறேன். உங்ககிட்ட இட்லி துணி இருந்துச்சுன்னா நீங்கள் பிளேட் மேலே துணி போட்டுட்டு அது மேலே மாவு ஊற்றிக்கோங்க. இப்போ நம்ம இட்லி குக்கரை ஒரு ஃபைவ் டு எயிட் மினிட்ஸ் மட்டும் ஸ்டீம் பண்ணி எடுத்துக்கலாம். எயிட் மினிட்ஸ்க்கு அப்புறம் இப்போ நான் மூடியை ஓப்பன் பண்ணுறேன். பாருங்கள், நம்மளோட இட்லி நல்லா பொங்கி எப்படி புஸ்ஸுன்னு வந்திருக்குன்னு. சூடு லைட்டாக குறைஞ்சதுக்கப்புறமா ஒரு ஸ்பூனை இட்லியோட ஓரத்தில் இந்த மாதிரி எடுத்து விட்டிங்கன்னா நீங்கள் ஈஸியாகவே எல்லா இட்லியையும் பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். ஒருவேளை நீங்கள் இட்லி துணி யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். பாருங்கள், நம்மளோட இட்லி அப்படியே ஸ்பாஞ்ச் மாதிரி ரொம்பவே சாஃப்டாக இருக்குது. பாருங்கள், இப்போ நான் ரெண்டாக உடச்சி காட்டுறேன், எவ்வளோ சாஃப்டாக பூ மாதிரி இருக்குன்னு உங்களுக்கே தெரியும். வெள்ளையாக பொசு பொசுன்னு சூப்பரான குஷ்பு இட்லி வீட்டிலேயே செஞ்சிட்டோம். இப்போது செகண்ட் டிப்ஸ் பார்க்கலாம். இந்த மாதிரி வேஸ்ட்டாக தூக்கி போடுற ஒரு ஸ்வீட் பாக்ஸை வச்சு இரநூத்தம்பது ரூபா மதிப்புள்ள soap dispenser with sponge holder தான் பண்ண போகிறோம். இந்த மாதிரி உங்கள் வீட்டில் இருக்க ரெண்டு ஸ்வீட் பாக்ஸ் எடுத்துக்கோங்க. நீங்கள் ஸ்வீட் பாக்ஸுக்கு பதிலாக ஐஸ்கிரீம் பாக்ஸ் இல்லை பேர்ச்சம்பளம் பாக்ஸ் கூட எடுத்துக்கலாம். இப்போ நம்ம இந்த ஒயிட் கலர் பாக்ஸை ஒரு சிசர் வச்சு இந்த மாதிரி சென்டராக ரெண்டாக கட் பண்ண போகிறோம். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் என்னோடய சேனலை பார்க்குறதா இருந்தால் மறக்காமல் Sajisha Kitchen subscribe பண்ணிவிடுங்க. பாருங்கள், பாக்ஸ் இந்த மாதிரி சென்டரில் ரெண்டாக கட் பண்ணிக்கிட்டோம். இப்போ நம்ம கட் பண்ணின இந்த ரெண்டு பீஸையும் இன்னொரு பாக்ஸோட ரெண்டு சைட்லேயும் இந்த மாதிரி வச்சு ஒட்ட போகிறோம். க்ளூகன் வச்சு நம்ம ரெண்டு பீஸையும் பாக்ஸோட ரெண்டு சைடும் நல்லா ஃபிக்ஸ் பண்ணிட்டோம். பாருங்கள், நம்மளோட பாக்ஸ் பார்க்குறதுக்கே எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இப்போது இந்த மாதிரி உங்கள் வீட்டில் தீந்து போன ஹேண்ட் வாஷில் இருக்க பம்ப் போர்ஷனை மட்டும் எடுத்துக்கோங்க. அதில் இருக்க ஸ்ட்ரா நமக்கு தேவையில்லை, இந்த போர்ஷன் மட்டும் போதும். அடுத்து இன்னொரு ஸ்வீட் பாக்ஸோட மூடி எடுத்துக்கோங்க. அதாவது நம்ம சென்டரில் வச்சுருக்க பாக்ஸோட மூடி தான் இது. இந்த மூடியில் தான் இப்போ நம்ம பம்பை ஃபிக்ஸ் பண்ண போகிறோம். மூடியோட ஓரத்தில் இந்த இடத்துல தான் இப்போ நம்ம பம்பை இன்சர்ட் பண்ண போகிறோம். இந்த மாதிரி ஒரு சிசர் இல்லைன்னா கத்தி எடுத்துக்கோங்க. அந்த பம்போட டயாமீட்டருக்கு ஏற்ற அளவுக்கு கரெக்டாக அந்த மூடியில் ஹோல் போட்டுக்கோங்க. பெருசாக போட்டுறாதீங்க, அப்புறம் பம்ப் வந்து லூஸாக இருக்கும். ஸோ கரெக்டாக எந்த அளவுக்கு அதோட டயாமீட்டர் இருக்கோ அந்த அளவுக்கு மட்டும் ஹோல்ஸ் போட்டுக்கோங்க. பாருங்கள், நம்ம போட்ட ஹோலில் பம்ப் நல்லாவே இன்சர்ட் ஆயிருச்சு. பம்ப் வந்து மூடி கூட நல்லாவே ஃபிட் ஆயிருச்சு.
இப்போ இந்த மூடியை நம்மளோட பாக்ஸில் போட்டுட்டோன்னா போதும், நம்மளோட soap dispenser with sponge holder சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போது மூடியை ரிமூவ் பண்ணிவிட்டு நம்ம அந்த சென்டர் பாக்ஸில் டிஷ்வாஷ் லிக்விட் ஃபில் பண்ணிக்கலாம். டிஷ்வாஷ் லிக்விட் ஆட் பண்ணதுக்கப்புறமா அடுத்து நம்ம தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து ஒன் is two three ரேஷியோவில் தான் ஊற்றிருக்கேன். ஹண்ட்ரட் எம்எல் டிஷ்வாஷ் லிக்விட்க்கு த்ரீ ஹண்ட்ரட் எம்எல் தண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ ஒரு ஸ்பூன் வச்சு சொல்யூஷனை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நம்மளோட வெசல் வாஷிங் சொல்யூஷனும் ரெடி ஆயிடுச்சு. இப்போது இதில் நம்ம மூடி போட்டு மூடி வச்சிடலாம். நம்ம க்ளூகன் வச்சு ஒட்டி இருக்கிறதுனால பாக்ஸ் நல்லா ஸ்ட்ராங்காகவே ஃபிக்ஸ் ஆயிருச்சு. இப்போ நீங்கள் கிச்சனில் யூஸ் பண்ணுற ஸ்பாஞ்சை இந்த மாதிரி ரெண்டு சைடு இருக்க பாக்ஸ்லையும் தனித்தனியாக போட்டு வச்சுக்கலாம். பாத்திரம் கழுவுற நேரத்தில் இந்த மாதிரி பம்பை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா உள்ளே இருக்க சோப் லிக்விட் வந்து ஸ்பாஞ்சில் வரும். அதுக்கப்புறம் நீங்கள் ஈஸியாக வாஷ் பண்ணிடலாம். இந்த மாதிரி நீங்கள் பம்ப் பண்ணி லிக்விடை எடுக்கிறதுனால அதிக அளவில் டிஷ்வாஷ் லிக்விடும் வேஸ்ட் ஆகாமல் இருக்கும். பாத்திரம் கழுவி முடித்ததுக்கப்புறமா இந்த மாதிரி ஸ்பாஞ்சை நீங்கள் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஈரத்தை நல்லா புழிஞ்சிட்டு நீங்கள் ஹோல்டருக்குள்ளே வச்சிடலாம். உங்களுக்கு எப்போல்லாம் டிஷ்வாஷ் லிக்விட் தீர்ந்து போகுதோ அப்போ திரும்பவும் நீங்கள் மூடியை ஓப்பன் பண்ணி ரீஃபில் பண்ணி திரும்பவும் யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் சென்டர் பாக்ஸில் டிஷ்வாஷ் லிக்விடை டைரெக்டாக ஃபில் பண்ணுறதுக்கு பதிலாக இந்த மாதிரி ஹேண்ட் வாஷ் பாட்டிலில் டிஷ்வாஷ் லிக்விடை ஃபில் பண்ணி இதை நீங்கள் இந்த சென்டர் பாக்ஸில் வச்சுக்கலாம். வெசல்ஸ் வாஷ் பண்ணும்போது இந்த மாதிரி ஸ்பாஞ்சில் டிஷ்வாஷ் லிக்விடை பம்ப் பண்ணி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மெத்தடும் உங்களுக்கு ரொம்ப ஈஸியாகவே இருக்கும். இன்கேஸ் உங்ககிட்ட இந்த மாதிரி ஹேண்ட் வாஷ் பாட்டில் எதுவும் இல்லைன்னா இந்த மாதிரி வாட்டர் பாட்டில் எடுத்துக்கோங்க. இந்த வாட்டர் பாட்டிலோட மூடியில் ஊக்கு வச்சு சின்ன சின்ன ஹோல்ஸ் போட்டுக்கோங்க. இப்போ இந்த பாட்டிலில் நீங்கள் டிஷ்வாஷ் லிக்விடை ஃபில் பண்ணிக்கலாம். பாத்திரம் கழுவும் போது இந்த மாதிரி நீங்கள் பாட்டிலை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு தேவையான லிக்விட் ஸ்பாஞ்சில் கிடச்சிரும். இப்போ இந்த லிக்விடை நீங்கள் இந்த சென்டர் பாக்ஸில் வச்சுக்கலாம்.
இப்போது அடுத்த டிப்ஸ் பார்க்கலாம். இப்போ நம்ம வேஸ்ட்டாக குப்பையில் தூக்கி போடுற பொருளை வச்சு டாய்லெட்லேருந்து எப்படி பேட் ஸ்மெல் வராமல் பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். தேஞ்சு போன இந்த மாதிரி குட்டி குட்டி சோப் பீசஸ் இருந்துச்சுன்னா அதை எடுத்துக்கோங்க. அது கூடவே நம்ம லெமனோட தோல் தான் எடுத்துக்க போகிறோம். நீங்கள் ஆரஞ்சோட தோல் கூட எடுத்துக்கலாம். இதை போட்டு வைக்கிறதுக்காக இந்த மாதிரி ஒரு சின்ன அலுமினியம் ஃபாயிலை கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அதுக்கு நடுவில் லெமன் தோலையும் சோப்பையும் வச்சுட்டு இந்த மாதிரி நல்லாவே ஃபோல்ட் பண்ணி விட்டுருங்க. இப்போது இந்த மாதிரி ஒரு டூத் பிக் இல்லைன்னா குச்சி வச்சு அந்த அலுமினியம் ஃபாயிலை சுற்றி நல்லா ஓட்டை போட்டு விட்டுருங்க. இந்த பாலை நம்ம ஃப்ளஷ் டேங்க்கில் தான் போட போகிறோம். இன்கேஸ் நம்ம டைரெக்டாக சோப்பை ஃப்ளஷ் டேங்க்கில் போட்டோன்னா அந்த சோப்பு வந்து அந்த ஃப்ளஷ் டேங்க்கோட பாட்டமில் போய் ஒட்டிக்கும். நம்ம இப்போது அலுமினியம் ஃபாயில் யூஸ் பண்ணியிருக்கிறதுனால இந்த பால் வந்து அந்த ஃப்ளஷ் டேங்க்கோட தண்ணிக்கு மேலேயே மிதக்கும். நம்ம அலுமினியம் ஃபாயிலை ஓட்டை போட்டுட்டு தண்ணியில் போட்டிருக்கிறதுனால அதுக்குள்ளே இருக்க லெமனோட அந்த ஃப்ளேவரும் அந்த சோப்போட வாசனையும் தண்ணியில் நல்லாவே இறங்கிடும். ஸோ ஒவ்வொரு டைமும் நம்ம ஃப்ளஷ்ஷை அமுக்கும் போதும் அந்த வாசனை கலந்த தண்ணீர் தான் நம்ம டாய்லெட்டுக்கு வரும். ஸோ இதனால் நம்ம டாய்லெட்டில் அடிக்கடி பேட் ஸ்மெல் வராமல் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு ஃப்ளஷ்லையும் சோப் மிக்ஸ் ஆகி வரதுனால நம்ம டாய்லெட்லேயும் கரை படியாமல் இருக்கும்.
நீங்கள் நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி இந்த பாலை ஃப்ளஷ் டேங்க்கில் போட்டுட்டிங்கன்னா காலையில் ஃப்ளஷ் பண்ணி பாருங்கள். அது எட்டு மணி நேரம் நல்லா ஊறி இருக்கிறதுனால அந்த தண்ணியில் மைல்டாகவே லெமனிஷ் ஃப்ளேவர் வரும். ஒரு வாரத்தில் அந்த குட்டி சோப் தீர்ந்துருக்கும். ஸோ நீங்கள் வாரம் ஒரு வாட்டி அந்த சோப்பையும் லெமன் தோலையும் மாற்றிக்கிட்டே இருங்க.
நான் இன்றைக்கி சொன்ன டிப்ஸில் ஏதாவது ஒன்றாவது உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Sajisha Kitchen-க்கும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போடுற புது வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் உடனே உங்களுக்கு வரும். இதே மாதிரி நிறைய kitchen tips, home tips and reuse ideas videos நம்மளோட சேனலில் இருக்குது. அதோட லிங்க் நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் தரேன். உங்களுக்கு டைம் இருந்தால் அதையும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். இன்னும் வேறு என்னெல்லாம் டிப்ஸ் வேணுங்கிறதையும் எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நான் நெக்ஸ்ட் வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன்.
இவ்வளோ நேரம் பொறுமையாக வீடியோ ஃபுல்லாக பார்த்ததுக்கு thank you friends. அடுத்து ஒரு சூப்பர்பான வீடியோவில் மீட் பண்ணலாம். டாட்டா.